Hi friends, welcome back to South India Fort. நான் உங்க செபின். எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு எங்க அப்பா வந்து ஒரு பேப்பர் எடுத்து காட்டி இதை படின்னு சொன்னோடனே ஆச்சரியமாயிடுச்சு. என்ன அப்படின்னா, அந்த பேப்பர்ல போட்டிருந்தது தமிழ்நாட்டு பெண்களிடம் ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபது டன் தங்கம். ஐயோ, இதை வந்து போன வருஷம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உலக கோல்டு கவுன்சில் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதை பார்த்த உடனே ஆச்சரியமாயிடுச்சு. என்னடா அப்படின்னு பார்த்தா, நம்மளோட இந்தியாவுல மட்டும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரம் டன் தங்கம் இருக்குங்களா. அதுல மட்டும் தென்னிந்தியா மட்டும் ஆஹ் நம்ம வந்து நம்ம தென்னிந்தியா மட்டும் நாற்பது சதவீதம் தன்னம் தங்கம் வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டு பெண்கள் மட்டும் இருபத்தெட்டு சதவீதம் தங்கம் வச்சிருக்காங்களாம். அதாவது நான் இந்தியா முழுக்க இருபத்தி நாலு டன் தங்கம் இருக்கிறதுல நாலுல ஒரு பங்கு வந்து நம்ம த- தென்னிந்தியா பெண்களும் தமிழக பெண்களும் வச்சிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சொ- ஒரு முக்கியமான நம்ம கவனிக்க வேண்டிய என்ன விஷயம்னா, உலக நாடுகள்ல இருக்கிற தங்கத்தை விட நம்ம இந்தியா வச்சிருக்கிற தங்கம் அதிகமானது. இந்த உலகம் முழுக்க பதினோரு சதவீதம் நம்ம இந்தியா தான் தங்கம் அதிகமா வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது மூலமா என்ன தெரியுது அப்படின்னா, தங்கம் மீது மோகங்கள் வந்து மனிதர்களுக்கு அதிகமாகுது அப்படின்றது. இதனால மட்டும்தான் இந்த வரதட்சணை கொடுமையால வந்து நடக்கிற விஷயங்கள் வந்து எல்லாமே நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப கூட ரீசெண்டா நிறைய வரதட்சணையால வந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த விஷயம் மூலமா நான் உங்களுக்கு சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க வரதட்சணையா ஒருத்தவங்களுக்கு தங்கம் கொடுக்குறாங்கன்னா அந்த வர அந்த நகைக்கு வந்து நோ டாக்ஸ். ஒரு பெண் வந்து திருமணமான பெண் ஐநூறு கிராம் தங்கம் வச்சிருக்கலாம். ஒரு திருமணம் ஆகாத பெண் இருநூத்தி ஐம்பது கிராம் தங்கம் வச்சிருக்கலாம். ஒரு திருமணம் ஆகாத ஆண் வந்து நூறு கிராம் தங்கம் வச்சிருக்கான்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல முக்கியமான விஷயம் அப்படின்னா, ஒரு பெண் வந்து தங்கம் வந்து ஒரு பத்து சவரனோ நூறு சவரனோ வந்து மாப்பிள்ளை வீட்டார் கொடுக்கும்போது அது நோ டாக்ஸ் வந்து வருது. நம்ம இந்த மாதிரி விஷயங்களை என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்ப பெண் வந்து ஆணுக்கு வந்து பெண் வீட்டார் வந்து ஆணுக்கு வந்து இந்த மாதிரி தங்கத்தை வந்து ஒரு நூறு சவரன் பத்து சவரன் கொடுக்குறாங்க வரதட்சணை அப்படின்னா, அந்த தங்கத்தோட ரேட்டை விட மூணு மடங்கான வரியை வந்து ஆண் வீட்டார் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வரதட்சணை கொடுமை அப்படின்றது கம்மியாகும். இதுவே வந்து ஆண் வீட்டார் வந்து பெண்ணுக்கு வரதட்சணையா ஒரு பத்து சவரன் நூறு சவரன் கொடுக்குறாங்க அப்படின்னா, பெண் வீட்டார் வந்து அந்த தங்கத்தை விட மூன்று மடங்கான வந்து அதிகமான வரியை வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டீங்கன்னா இந்த தங்கம் விஷயத்தால வரதட்சணை விஷயத்தால வர்ற பல பிரச்சனைகள் வந்து குறையும் நான் நினைக்கிறேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.